கடவுள் எங்கும் இருக்கிறார் என்றால் அவரை ஏன் கோவிலுக்குச் சென்று வணங்க வேண்டும்? கடவுள் எல்லாம் வல்லவர் என்றால் வேண்டுதலுக்கு ஏற்றவாறு தேவதைகளை ஏன் மாற்றி மாற்றி வணங்க வேண்டும்? பாலை உற்பத்தி செய்யும் சக்தி பசுவின் உடல் முழுவதும் இருக்கிறது. அதன் காது தொடங்கி வால் நுனி வரையில் பாலுக்கான அணுக்கள் நிரம்பி இருக்கின்றன. அதற்காக பசுவின் காதுகளை பிடித்து இழுத்து பால் கறந்துவிட முடியுமா? காம்புகளை பிடித்து கறந்தால்தான் பால் கறக்க முடியும். பகல் பொழுதில் சூரிய வெளிச்சம் எல்லா இடங்களிலும் பரவியிருக்கிறது என்பதற்காக பஞ்சு பொதியை வெயிலில் தூக்கி போட்டால் நெருப்பு பிடித்து எரியுமா? சூரியகாந்த் கண்ணாடிக்கு கீழ் பஞ்சை வைத்தால்தான் நெருப்பு பிடிக்கும். அதே போல கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆனால் வழிபாட்டுத் தலங்களில் விசேஷமாக வெளிப்படுகிறார். நமது வீடுகளிலும் அலுவலகங்களிலும் வெளிப்புறங்களிலும் பல்வேறுபட்ட எண்ண அதிர்வுகள் நிறைந்து இருக்கின்றன. நமது துக்கமும் சந்தோஷமும் அகங்காரமும் காதுக்கு கேட்காத அதிர்வுகளாக இந்த பகுதிகளில் நிறைந்திருப்பதால் தான் நமது மனம் இங்கு எல்லாம் அமைதி அடைவது இல்லை. ஆலயத்தில் கொள்ளையடிக்க வந்தவன் கூட ஒரு கணமேனும் இறை சிந்தனைக்கு ஆட்படுவான். பல்வேறுபட்ட மக்கள் தங்களது பய பக்தியினாலும் புனித எண்ணங்களாலும் ஆலயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறார்கள். எனவே அங்கிருந்து வெளிப்படும் இறை சக்தியை மிக சுலபமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நமது நாடு முழுவதும் ஜனாதிபதியின் ஆட்சிதான் நடைபெறுகிறது. நாட்டின் ஒவ்வொரு அசைவுமே அவரது அதிகாரத்திற்குட்பட்டதுதான். பிரதம மந்திரியும் முதலமைச்சர்களும் இதர பிரதிநிதிகளும் ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்க உள்ளவர்கள். அதற்காக அதற்காக கிராம பஞ்சாயத்தின் ஆண்டு வரவு செலவை ஜனாதிபதியா வந்து தீர்மானிக்க முடியும்? அதற்கு என்று இருக்கும் தனித்தனி அலுவலர்கள்தான் அதை செய்ய வேண்டும். ஆயினும் ஊர் தலையாரி கூட ஜனாதிபதி அதிகாரியின் ஒரு சிறு கூறுதான் என்பதை நாம் மறக்கக்கூடாது. கடவுளும் ஒருவர்தான், எல்லாம் வல்லவர்தான். ஆனாலும் அவரது அதிகார அம்சங்களாக பல தேவதைகள் பல காரியங்களை செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.